கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாம் வாசித்ததான சங்கீத பகுதி நூற்றி ஓராம் சங்கீதத்தை எல்லாரும் சேர்ந்து வாசித்தோம். இதுல தாவீது சில தீர்மானங்களை எடுக்கிறதாக நம்ம பார்க்கிறோம். இந்த சங்கீதத்தோட தலைப்பு என்ன அப்படின்னா, தேவனுக்குள்ளாக இருந்து உங்களுடைய தீர்மானங்களை எடுங்கள். நம்ம வருஷத்துல முதல் நாள் ஜனவரி ஒன்னாம் தேதி என்ன பண்றோம்? சில தீர்மானங்களை எடுக்கிறோம். இந்த வருஷத்துல நான் நல்லா ஜெபிப்பேன், நல்லா வேத வாசிப்பேன், ஆஹ் நான் தீமையான காரியங்களை எதுவும் செய்ய மாட்டேன், சில பேர் ட்ரிங்க் பண்ணுவாங்க, நான் அதெல்லாம் விட்டு ஒழிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சில தீர்மானங்களை நம்ம எடுக்கிறோம். ஆனா அந்த தீர்மானங்கள் வந்து அந்த வருஷத்திற்குள்ளாக நம்ம நிறைவேற்றோமா அப்படின்னா கிடையாது. ஏதோ ஒரு ஒரு வாரம் கடைபிடிச்சு பாக்குறோம், அதுக்கப்புறம் நம்மளால செய்ய முடியாம போகிறது. அதைத்தான் அங்க பார்க்கிறோம். நம்முடைய தீர்மானங்களை நம்ம ஆண்டவருக்குள்ளாக இருந்து எடுப்போமானால் தேவன் அதை நிறைவேற்ற நமக்கு உதவி செய்வார். இங்கு தாவீது சில தீர்மானங்களை எடுக்கிறத நம்ம பார்க்கிறோம். முதலாவது அவர் என்ன தீர்மானங்கள் எடுக்கிறார்னா, உத்தமமான வழியில நான் நடப்பேன் அப்படின்னு சொல்லி தீர்மானம் எடுக்கிறார். ரெண்டாவதாக பார்க்கிறோம், தீங்கான காரியத்தை என் கண் முன்னாடி நான் வைக்க மாட்டேன் அப்படின்னு எடுக்கிறார். மூன்றாவதாக, மாறுபாடான இருதயத்தை என்னை விட்டு அகல வேண்டும் அப்படின்னு தீர்மானம் எடுக்கிறார். அடுத்ததா பார்க்கிறோம், கபடி செய்ய மாட்டேன், பொய் சொல்ல மாட்டேன் அப்படின்னு இந்த இடத்துல பார்க்கிறோம். கபடி செய்கிறவன் என் வீட்டுக்குள் இருப்பதில்லை, பொய் சொல்லுகிறவன் என் கண்முன் நிலைப்பதில்லை. இந்த தீர்மானங்களை தாவீது எடுக்கிறதுக்கு என்ன காரணம்னா, அவருடைய வாழ்க்கையில நிறைய பாவங்கள் அவர் அவருக்கு கடந்து வந்தது. அவருடைய கண்களினால் அவர் பாவங்கள் செய்தார். ஆனா அந்த அந்த பாவத்தெல்லாம் செஞ்சதுக்கு அப்புறம் தான் தீர்மானம் எடுக்கிறார், ஆண்டவரே இனிமேல் நான் இந்த பாவங்களை நான் செய்ய மாட்டேன். முதல்ல நம்ம பார்க்கிறோம், உத்தமமான வழியிலே விவேகமாய் நடப்பேன். நம்ம வாழ்க்கையில உத்தமம் நிச்சயமா இருக்கணும். இயேசு கிறிஸ்து சொன்னாரு, நாத்தான் வேலை பார்த்து, கபடற்ற உத்தம இஸ்ரவேலன். எவ்வளவு ஒரு பேர் வாங்கியிருக்கிறார் பாருங்க இயேசுவுக்கு முன்னாடி. நம்ம வாழ்க்கையிலையும் நம்ம வாழ்க்கையில கபடற்ற ஒரு இத்தம் உத்தமமா நம்ம என்ன பண்ணணும் இருக்கணும். நம்ம வாழ்க்கையில கபடி இருக்கக்கூடாது. எல்லா காரியத்திலையும் உத்தமமா இருக்கணும், உண்மையா இருக்கணும். ஆண்டவருக்குள்ளாக இந்த தீர்மானங்களை எடுக்கும் போது நிச்சயமாக ஆண்டவர் நிறைவேற்றுவார். ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே நான் கபடற்ற ஒரு உத்தமனா நான் இருக்கணும், என் வாழ்க்கையில உண்மையா இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேளுங்க. ஆண்டவர் அந்த காரியத்தை நிறைவேற்றுவார். ரெண்டாவது பார்க்கிறோம், தீங்கான காரியத்தை என் கண் முன் வைக்க மாட்டேன். நம்ம க நம்ம ஒரு ஒரு காரியத்தை நம்ம அதிக நேரம் நம்ம அதை பார்த்துக்கிட்டே இருப்போம்னா அதன் மூலமா நமக்கு பாவம் கடந்து வருகிறது. பில்லிகிரகாம் சொல்றாரு, முதல் பார்வையை நீ தவிர்க்க முடியாமல் போகலாம், ஆனால் இரண்டாவது பார்வையை குறித்து நீ எச்சரிக்கையாயிரு அப்படின்னு. நம்ம எதை அதிகமா நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோமோ அது நம்ம வாழ்க்கையில அதிகமா பாதிக்கப்படுகிறது. தாவீது அப்படித்தான் செஞ்சார். அவருடைய கண்களுக்கு முன்பாக பாவம் செய்தார். அந்த பாவமே அது அதிகனே அவர் அந்த பாவத்தை பார்த்துக்கிட்டே இருந்தாரு இருந்தாரு. சாத்தான் வந்து அந்த பாவத்தை செய்ய தூண்டுனா அந்த பாவத்திற்குள்ளாக போய் அதுதான் இங்க தீர்மானம் எடுக்கிறார். ஆண்டவரே, தீங்கான காரியத்தை என் கண் முன்னாடி வைக்க மாட்டேன். நம்மளும் அநேக நேரங்களை நம்முடைய கண்களினால நிறைய பாவங்களை செய்யறோம். அதெல்லாம் நம்மளை விட்டு விளைக்கிறோம். ஆண்டவரே, என் கண்களினால நான் பாவம் செய்ய மாட்டேன். அது சின்ன பாவமா இருக்கலாம், பெரிய பாவமா இருக்கலாம், பாவத்துல சின்னது பெருசு கிடையாது. தாவீதை போல ஒரு தீர்மானத்தை எடுங்கள். ஆண்டவரே, என் கண்ணுக்கு முன்னாடி நான் தீமையான காரியங்களை நான் பார்க்க மாட்டேன். ஆண்டவரே, என்னை மன்னிச்சிருங்க, இதுல இருந்து என்னை விடுதலையாக்குங்கன்னு சொல்லி ஜெபிங்க. நிச்சயமாக ஆண்டவர் நம்மளை விடுதலை செய்வார். மூன்றாவது பார்க்கிறோம், மாறுபாடான இருதயம் என்னை விட்டு அகல வேண்டும். நம்ம வாழ்க்கையில நம்முடைய இருதயத்துல மாறுபாடு காணப்படக்கூடாது. மாறுபாடான இருதயத்தை நம்மளை விட்டு அகற்ற வேண்டும். தாவீது நல்லா சொல்லி இந்த இடத்துல ஜெபிக்கிறார். ஆண்டவரே, என்னுடைய இருதயத்துல மாறுபாடான ஒரு இருதயம் எனக்குள்ளாக இருக்கிறது, அதை என்னை விட்டு நீக்குங்க ஆண்டவரே என்று சொல்லி ஜெபிக்கிறார். அடுத்து நம்ம பார்க்கிறோம், கபடு செய்கிறவன் என் வீட்டுக்குள் இருப்பதில்லை, பொய் சொல்லுகிறவன் என் கண்முன் நிலை நிலைப்பதில்லைன்னு பார்க்கிறோம். நம்ம வாழ்க்கையில கபடு இருக்கக்கூடாது. சங்கீதம் பதினைந்துல பார்க்கிறோம், கபடு செய்கிறவன் என்ன பண்ண மாட்டான், நிலைத்து நிற்க மாட்டான்னு சொல்லி பார்க்கிறோம். நம்ம உள்ளத்துல கபடு இருக்கக்கூடாது. கபடுன்னா என்னது? நிறைய விஷயங்கள் ஒண்ணுமே இருக்காது, கபடா இருக்கிறான் பாரு, வினயமா இருக்கிறான் பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா ஆண்டவருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அந்த கபடு நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடாது. ஆஹ் ஏன்னா நம்ம ஆண்டவருடைய பிள்ளைங்க, உலகத்தாருக்கும் நமக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கிறது. அடுத்து பார்க்கிற பொய் சொல்லுகிறவர், சின்ன பொய் இப்போ அதாவது சொல்லுவாங்க பச்சை பொய்யா புழுவுறான் அப்படின்பாங்க. எந்த சின்ன பொய்யோ பெரிய பொய்யோ, பொய் பாவம். அந்த பொய்யான நாக்கு நம்ம வாயில இருக்கக்கூடாது, நம்முடைய இருதயத்துல இருக்கக்கூடாது. பாஸ்டர் அடிக்கடி சொல்லுவாங்க, நீ சொல்றது ஒரு சின்ன பொய் தான், உண்மையை நீ மறைச்சிடுற, ஆனா அந்த பொய் என்ன பண்ணும், ஆயிரம் அப்படியே பொய் சொல்லிக்கிட்டே இருக்கும். அந்த உண்மை வந்துட்டு ஆயிரம் பொய்களை சொல்லிக்கிட்டே இருக்கும். அந்த அப்படியே மறைச்சு மறைச்சு அந்த உண்மை மறைச்சுக்கிட்டே போகும்போது ஒரு நாள் அது வெடிச்சிரும். வீட்டுல அழுகி போன ஒரு தக்காளியோ ஒரு அழுகி போன பொருளை இருந்துச்சுன்னா அப்படியே சில ரெண்டு நாட்கள் தெரியாது, அந்த அப்படியே அந்த அழுகுன நாத்தம் கொஞ்சம் கொஞ்சம் வர ஆரம்பிக்கும். அது மாதிரி சில பொய்களை நம்ம மறைச்சுக்கிட்டே இருந்தோம், அதை உண்மையா நம்ம வெளிப்படையா சொல்லாம இருந்தோம்னா அந்த பொய்கள் சில வருகிற காலத்துல அது ரொம்ப பெரிய ஒரு ஒரு ஆபத்தை நமக்கு கொண்டு வந்துரும். இப்ப நம்ம வாழ்க்கையில பொய்யான ஒரு வாழ்க்கை நம்மள்ட்ட இருக்கக்கூடாது. அது எந்த விதமான பொய்யா இருந்தாலும் சரி, அது பெற்றோர்களுக்கு முன்னாடியும் சரி, ஆண்டவருக்கு முன்பாக இருந்தாலும் சரி, நம்ம நம்ம என்ன பண்ணணும், அர்ப்பணிக்கணும். தாவீது இதெல்லாம் அர்ப்பணிச்சதுனாலதான் அவருடைய வாழ்க்கையில பெரிய வெற்றி. ஆஹ் தாவீது தன்னுடைய இருதயத்திற்கு ஏற்றவன் என்று சொல்லி ஆண்டவரால பெயர் பெற்றாராம். அதே போல நம்ம வாழ்க்கையில தாவீதை போல அர்ப்பணிக்கும் போது தேவனுக்குள்ளாக இருந்து உங்களுடைய தீர்மானங்களை எடுங்க. இதெல்லாம் ஒரு தீர்மானங்கள். அப்போ நம்ம ஆண்டவருக்குள்ளாக இருந்த இந்த தீர்மானங்களை நம்ம எடுக்கும் போது இதெல்லாம் சின்ன சின்ன காரியம் தான், பெரிய விஷயமெல்லாம் கிடையாது. இந்த ஒரு சில தீர்மானங்களை நாம் ஆண்டவருக்கு முன்பாக எடுக்கும் பொழுது நிச்சயமாக ஆண்டவர் அந்த தீர்மானங்களை நிறைவேற்ற நமக்கு உதவி செய்த செய்வார். தாவீதினுடைய வாழ்க்கையில அற்புதத்தை செய்தது போல நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் அற்புதங்களை செய்து தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தானா? ஏன்னா இந்த காரியத்தெல்லாம் அவர் விட்டு விலகுனதுனாலதான் அவர் விருத்தி அடைந்தார். மேன்மையான காரியங்களை ஆண்டவர் வைத்தார். நம்முடைய வாழ்க்கையிலையும் தாவீதை போல இந்த தீர்மானங்களை கிறிஸ்துவுக்குள்ளாக, தேவனுக்குள்ளாக இருந்து எடுப்போம். அதை நிறைவேற்ற ஆண்டவர் நமக்கு நிச்சயமாக உதவி செய்வார். கர்த்தர் இந்த வசனங்களின் மூலமாக நம்ம ஒவ்வொருத்தரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.